Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
விருச்சிக ராசிக்காரர்கள் பாவங்க, நீங்க ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவான் எட்டுல மறைஞ்சு, ஒரு மனிதனுக்கு பணம் இல்லைன்னா பொருள் இல்லாதார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதார்க்கு அவ்வுலகம் இல்லைன்னா. ஒன்பதாம் இடத்துல குரு வருகிறார். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரும்பாங்க. உங்களுக்கு மட்டும்தான் குரு உச்சம் பெற்ற குரு ஓடி போய் ஒன்பதுல உச்சம் பெறுகிறார். காரணம், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே குரு. பொருளாதாரத்தை ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் நீங்கள் எடுத்த பின்பு அதை மாற்றி அமைக்க யாராலும் முடியாது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. சொந்த காலில் நிக்க போறீங்க. உங்க கடை ஓஹோன்னு ஓட போகுது. எழுதி வச்சுக்கோங்க. குரு பகவான் அடுத்ததாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ஐந்தாம் இடத்தை அஞ்சுல தான் சனி இருக்கார். அஞ்சுல சனி இருந்து வக்கரம் பெற்று, ஏன் சார் கேட்குறீங்க? உலகெங்கிலும் இருக்கும் ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. விருச்சிக ராசிக்காரர்கள், என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, அது என்ன குருஜி இதயத்தின் இடப்பக்கம்? பாவங்க நீங்க. ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவான் எட்டுல மறைஞ்சு, ஒரு மனிதனுக்கு பணம் இல்லைன்னா பொருள் இல்லாதார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதார்க்கு அவ்வுலகம் இல்லைன்னா. அந்த மாதிரி பணம் இல்லைன்னா இந்த உலகத்துல மரியாதையே இல்லை அப்படிங்கிறத ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையா? இப்போ மே ஜூன் ஜூலை சார் அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப நாளாக தெரியும் சார். இப்போ என்ன நடக்கும்னு சொல்லுங்க. உங்களுக்காகவே பொன்னான தகவல்களை கொண்டு வந்திருக்கிறேன். ரொம்ப அற்புதமான தகவல். ஒன்பதாம் இடத்துல குரு வருகிறார். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரும்பாங்க. உங்களுக்கு மட்டும்தான் குரு உச்சம் பெற்ற குரு ஓடி போய் ஒன்பதுல உச்சம் பெறுகிறார். அடடா அடடா. இது எப்படின்னா, ஒரு பொருள் வந்து தொலைஞ்சு போச்சு. தொலைஞ்சு போன ஒரு பொருள் அது கிடைக்கும் போது இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ராவா தங்கமும் வைரமும் எக்ஸ்ட்ராவா கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம். ரெண்டு ஐந்து குடைவர் வந்து மறைந்து விடுகிறார். ஏதோ ஒரு பழைய பெட்டி தொலைஞ்சு போச்சு. பழைய பெட்டியை தேடி மேலே எடுக்கும்போது புதிய புதிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சு, பாடுறா இது நம்ம கண்ணில் போடணும்னு இருக்கு போல இருக்கு, இத்தனை நாள் இதை கவனிக்கலையே அப்படிங்கிற மாதிரியான புது இனிஷியேஷனை உருவாக்குற ஒரு அமைப்பை போலத்தான் இதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மறைந்ததை தேட போன நான் அமெரிக்காவை கண்டுபிடித்த கொலம்பஸ் தவறுதலாக திரும்ப இந்தியாவை கண்டுபிடிச்சாருப்பாங்க. இந்த மாதிரி எதையோ கண்டுபிடிக்க போய் எதையோ ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன் அப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் பாட்டுக்கு ரெண்டு அஞ்சு கூடன்னு வருத்தப்பட்டு உட்காந்துருந்தேன். நான் ஒரு ரூட்ல போனேன், அது என்னடா பணம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு போன்ற விஷயங்கள். ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் வரும்பொழுது ஆத்திரப்பிரனர்னு சொல்றாங்க பாருங்க. அப்படின்னா என்ன? ஆந்திரப்பிரனரா என்ன? இந்த சொந்த காலில் நிற்கிறது. நம்ம ஊர் பாஷையில சொல்றதா இருந்தா பிஸ்னஸ், சொந்த காலில் நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு அப்படி அந்த மாதிரி தான்.
உங்க சொந்த காலில் என்னைக்கு நிற்கணும்னு முடிவு பண்ணீங்களோ அன்னைக்கு நீங்க ஜெயிச்சிட்டீங்க. பழைய பதிவுகளில் கூட இதை சொல்லியிருந்தேன், மீண்டும் ஒரு முறை ரிப்பீட் பண்றேன். ஒரு காகம் இருந்ததாம், அந்த காகத்தின் குஞ்சுகளோடு அந்த வீட்டில் குடியிருக்கிறது ஒரு காகம். அப்போ அந்த வீட்டு வயோதிக ஓனர் அந்த வீட்டில் இருக்கார். அந்த வீட்டில் அவர் வயசானவர். அவர் என்ன பண்றார், அந்த காக கூட்டை பிச்சு போட்டுறணும்னு நினைக்கிறார். டிஸ்டர்பன்ஸாக இருக்கு சார், காகத்தை பிச்சு போட்டுடலாம் அந்த கூட்டம்னு நினைக்கிறார். இப்போ அந்த காகம் கலங்கவே இல்லை, அது பாட்டுக்கு ஜாலியாக உட்காந்து இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கு. இந்த காகத்தோட குஞ்சுகள்லாம், அம்மா அம்மா நீ கேட்டியா, அவர் பாரு நாளைக்கு சொந்தக்காரங்கள்லாம் கூட்டு வந்து கூட்டை பிச்சு போடுறாராம்மா அப்படின்னு அந்த குஞ்சுகள்லாம் பயப்படுது. அப்போ அந்த காகம் அதெல்லாம் ஒன்றா அது சாப்பிடுன்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் அந்த வயோதிக ஓனர், சொந்தக்காரன் எவனுமே வரல, இன்னைக்கு நான் நண்பர்களை கூப்பிட்றேன் பாரு அப்படின்ட்டு அவங்க நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணி, டே ஏய் மாப்பிள்ளை வந்துடுறா, இன்னைக்கு இந்த கூட்டை பிச்சு போட்டுறேன்டா. அப்பயும் அந்த காக்கா ஒன்றுமே நடக்காத மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கு. அந்த காகத்தின் குஞ்சுகளெல்லாம், அம்மா அம்மா இன்னைக்கு அவர் வா இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து பிச்சு போடுறாருங்கிறாருமா, பயமாக இருக்குமா, பயப்படாதெல்லாம் ஒன்றும் ஆகாது சாப்பிடு, இந்த காலத்தில் எந்த பொருள் வர போகிறான், நீ சாப்பிடு என்று சொன்னார்கள். அதே மாதிரி சார் மூன்றாவது நாள் இந்த வீட்டு ஓனருக்கு கோவம் வந்துட்டு இவர் என்ன பண்ணுறார், யாரை நம்பியும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது, சொந்தக்காரனும் வரல நண்பர்களும் வரல, நானே களத்தில் இறங்குறேன், நான் இறங்கி இன்னைக்கு இந்த கூட்டை பிச்சுட்டு தான் முடிவுன்னு சொன்னாராம். இப்போ இந்த குஞ்சுகள் சிரித்தரவான், வயோதிக ஓனர் இவர் எங்கே ஏற போறாரு, ஏறி எங்கே பிக்க போறாருன்னு. ஆனால் அவங்க அம்மா பயந்துதான், இல்லை இல்லை இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, நம்ம கிளம்பிடலாம், கண்டிப்பாக பிச்சு போட்டுருவார். அப்போ இந்த கு அந்த குஞ்சுகள்லாம் சொன்னாங்களாம், எங்களால் உங்களை புரிஞ்சிக்கவே முடியலையம்மான்னு கேட்டது. அந்த அந்த காகம் சொன்னிச்சான் விளக்கம், இதுவரை அவர் மற்றவர்களை நம்பினார், இன்றுதான் அவர் தன்னை நம்பி இருக்கிறார். எவன் ஒருவன் தன்னை நம்புகிறானோ அவனை ஜெயிக்க இந்த உலகத்துல யாரும் கிடையாது. உலகத்திலே விவேகானந்தர் சொல்லுகிறார், ஒரு லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற உறுதியோடு செல்வமும் ஒருவனை உலகத்தின் எந்த சக்தியாலும் ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிறார். நான் இதை ஜெயிச்சுட்டு தான் வருவேன்னு ஒருத்தன் போறான்னா அவனை ஒண்ணும் பண்ண முடியாது, அவன் ஜெயிச்சுட்டு தான் வருவான். காரணம், விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே குரு. பொருளாதாரத்தை ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் நீங்கள் எடுத்த பின்பு அதை மாற்றி அமைக்க யாராலும் முடியாது. குபேரனாக போறீங்க, எழுதி வச்சுக்கோங்க. காரணம், ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களை தான் பார்க்கிறார், ராசியை பார்க்கிறார். உடம்புல இருந்த சோர்வெல்லாம் காலைல எந்திரிச்சா என்ன பண்றதுன்னே தெரியாம சுத்திட்டு இருந்தேன் குருஜி. இப்ப நீ அதெல்லாம் யோசிக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை, எந்திரி, run run run, you have ten minutes, ஓடி போய் குளிச்சுட்டு வா, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சாப்பிடணும், இட்லி ரெடியாக இருக்கு, டுவெண்ட்டி மினிட்ஸ் வெளியே கேப் ரெடியாக இருக்கு, போய் வேலைக்கு போ, வேலைக்கு போ, ஓடு ஓடு ஓடு, ரன் ரன் ரன். வாழ்க்கை இவ்வளோ பிஸி ஆயிடுச்சு. குரு பகவான் மாத்திட்டார் சார். எல்லாமே கிரக அமைப்பு தான். நம்மளை பிஸியாக்குறது எதுக்கு? சம்பாதிக்க. நம்ம நல்லா வேலை பார்க்கறதுக்கு சம்பாதிக்க. உங்களுக்கு பணம் தரணும்னு கடவுள் முடிவு பண்ணதுக்கப்புறம் நமக்கு திருட தெரியாது, பொய் சொல்ல தெரியாது. நம்மளை கடவுள் என்ன செய்வார்? நிறைய வேலை கொடுப்பார், நிறைய ஓவர் டைம் கமிட் ஆகிறீங்க, பணம் பெருசாக வரப்போகுதுன்னு அர்த்தம். குரு பகவான் அடுத்ததாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ஐந்தாம் இடத்தை அஞ்சுல தான் சனி இருக்கார். அஞ்சுல சனி இருந்து வக்கரம் பெற்று, ஏன் சார் கேட்குறீங்க, நாலு கூடிய சனின்னு சொல்லி போன பதிவெல்லாம் ராம்ஜி சார் தான் சொல்லியிருந்தார். நாலு கூடிய வக்கரம் பெற்றுட்டான் பேர் கெட போகுது, இந்த மாதிரி தேர் இழுத்து தெருவில் விடு அதெல்லாம் சொல்லியிருந்தார் சார், நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் சார். கவலையே படாதீங்க, அந்த வக்கரம் பெற்ற சனியை குரு பார்த்து விடுகிறார். அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் கெட்ட பேர் நீங்கியது. யார் அந்த கவிதா? அந்த கேள்விக்கு பதில் வந்துருச்சு. வேற யாரும் கிடையாது. ஒரு காலத்துல ஸ்கூல் படிக்கும்போது உங்க கூட தங்கையா பழகினவங்கிற கிளாரிட்டி கிடைச்சிருச்சு. இது நாள் வரைக்கும் கவிதா யாருன்னு எல்லாரும் சுத்திட்டு இருந்தாங்க. இல்லாத ஒரு கவிதாவுக்கு ஒரு பேரை வச்சு சார், நம்ம ஊர்ல கெட்ட பேரை மட்டும் ரொம்ப ஈஸியா பண்ணிடுவாங்க. ரொம்ப ஈஸி தெரியுமா? என்ன நடக்குது தெரியுமா? அந்த ஆளு அப்படி ரொம்ப ஈஸியா சொல்லிடுவாங்க. இது வரைக்கும் ஆண்டவரே, இது உங்களது ஆயிராவது திருட்டு ஆண்டவரே, இது வரைக்கும் ஒரு வீட்டில் கூட திருடினதில்லை, அதுக்குள்ள திருடர் கூட திலகம்னு பட்டம் கொடுத்துட்டானுங்க. அந்த மாதிரி விருச்சிகராசிக்காரர்களுக்கு தப்பே பண்ண தெரியாது. ஆனா நான்கு கூட என் வக்கரம் பெற்று யார் கூட கால் பேசிட்டு இருக்க, யார் கூட வீடியோ கால், என்னென்ன இது எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார் இந்த குரு பகவான். நான்காம் இடத்து வக்கரம் பெற்ற அந்த சனியை, ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற சனியை பார்த்து, அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது பிள்ளை பிராப்தி, குழந்தையை கொடுத்துட்றார். குழந்தைக்கு பிரிந்து போன குழந்தையெல்லாம் சேர்த்து வைக்கிறார். இந்த தம்பதிகளுக்குள்ள பிரிவு துயர், என் மனைவிக்கு எனக்கும் பிரச்சனை சார், விவாகரத்து வரைக்கும் போயிடுத்து, குழந்தை இப்போ யார் கூட இருக்கும்னு தெரியல போன்ற பிரச்சனைகள்லாம். குழந்தை ரெண்டு பேர் கூடயும் இருக்கும், அந்த குழந்தை தான் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க போகுது. பாருங்க ட்விஸ்ட்டை பாருங்க. எனக்கு அம்மாவும் வேணும் அப்பாவும் வேணும்னு இந்த குழந்தை இப்படி சொல்லும். இல்லைப்பா டைவர்ஸ்லாம் வாங்கியாச்சு, அதை கிழிச்சு போடுங்க சார், குழந்தை சொல்கிறத கேளுங்க. பெரிய அப்படியே ஓலை வாங்கிட்டீங்க. நம்ம நினைக்கிறது தான் வாழ்க்கை. டைவர்ஸ் பேப்பரை கிழிச்சு போட்டு கூட வாழலாம். யார் இப்போ என்ன தப்பாக சொல்ல போகிறாங்க? சேர்ந்து வாழ்ந்தால் பெரியவங்க சந்தோஷம் தான் படுவாங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பல நேரங்களிலே நம்ம ஈகோனாலே பிரிஞ்சிருக்கோம். எல்லாம் முடிவானதுக்கு அப்புறம் என்ன சார், திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கலாம், என் மனசு இடம் கொடுக்கல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ கூட இப்பொழுது நினைத்தால் கூட வண்ணதாசன் சொல்லுகிறார், ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. இப்பொழுது நினைத்தால் கூட வாழ்வின் மிக உயர்ந்த எல்லைகளுக்கு செல்லலாம். ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. இப்ப நினைச்சா கூட குழந்தையோட சந்தோஷமா இருக்கலாம். குழந்தை பிரிந்தவர்களுக்கெல்லாம் நான் சொல்லுகிறேன், இந்த பதிவு எப்பொழுது வெற்றி பெறும் என்றால், உங்க மனைவி நீங்க பிரிஞ்சிருக்கீங்க, ரெண்டு கூடிய எட்டில் மறைந்து மனைவி கூட ஒரு கிளாஷ், மனைவியை சந்தேகப்படுறீங்க, அல்லது நீங்க உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சந்தேகம் வருது போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்து குரு பார்த்து அதெல்லாம் தெரியாம பண்ணிட்டேன் சார், தெய்வம் சார், நான் பேசினவா என்ன தப்பு சார், அவளை அப்படி தப்பு பேசுனதுக்கு தான் சார் எனக்கு இந்த தண்டனை. உணர்ந்துட்டீங்களா, சரியாயிட்டீங்களா, I love you சொல்லுங்க, வெள்ளைக்கொடி கையை கொடுங்க, சமாதானம் ஆகுங்க, அவ்வளவுதான். வாழ்க்கையில சில நேரம் அப்படி ஆகும் சார். ஒன்பதாம் இடத்து குரு பகவான் சேர்த்து வச்சாரா இல்லையா? ஸ்ரீராமனை போலவே ஒரு குழந்தை பிறக்க போகிறது. ஐந்தாம் இடத்துல குரு பார்க்கும் பொழுது ராமச்சந்திரமூர்த்தியே வந்து குழந்தையாக பிறப்பார். கவலையே படாதீங்க. ஒரு முற்றிலும் வந்து குரு பகவானுடைய பேரருளாலே நல்லா சந்தோஷமா இருக்க போறீங்க. ஆக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வேற என்ன வேணும்? வைரம் வேணுமா? எடுத்துக்கோங்க. தங்கம் வேணுமா? எடுத்துக்கோங்க. எல்லாமே குரு குருட்டு போய் குரு பகவான் please give promotion, take it. குரு பகவான் please give personal loan twenty lakhs, take it. எதுக்கு லோன்? சும்மாவே எடுத்துக்கோ, சும்மாவே வா, ஆமாம் சும்மாவே வச்சுக்கோ. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. சொந்த காலில் நிற்க போறீங்க. உங்க கடை ஓஹோன்னு ஓட போகுது. எழுதி வச்சுக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். I B C customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட பேசுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்க பேசலாம். அதே மாதிரி ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்ளுங்கள். குரு பெயர்ச்சிக்கு பார்க்காம வேற எதுக்கு பார்க்க போறீங்க? ஒன்பதாம் இடத்து குரு என்னென்னலாம் தரப்போறாருன்னு சொல்லுவதற்காக ஆசையோட நான் காத்திருக்கேன். எனக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா நம்ம பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ibc Bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் பதினஞ்சு மாலை அஞ்சு மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்க உங்களுக்காக ரெடியா காத்துட்டு இருப்போம்.
நாங்க எல்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்க சந்திக்கிறேன்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.